அனைவருக்கும் வணக்கம். உலகத்திலேயே பிஹெச் வேல்யூ அதிகமா இருக்கிற வாட்டர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஐஸ்லாண்ட்ல தான் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அங்க கிடைக்கக்கூடிய தண்ணியுடைய பிஹெச் வேல்யூ பாத்தீங்கன்னா 8.4 அப்படின்னு சொல்றாங்க. இயற்கையா இது எல்லா நீரூற்றுகள்லயும் இந்த மாதிரி இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எரிமலை குழம்பு, அதுல கிட்டத்தட்ட ஒரு 5000 ஆண்டுகளா அதோட இடுக்குகள்ல இருந்து அப்படியே வடியப்பட்ட தண்ணி வந்துட்டு பனிப்பாறையா மாறுது அப்படிங்கறத சொல்றாங்க. அதனால அந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற பனிப்பாறைகளோட கனிம அதோட சத்துக்கள் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஏற்றதா இருக்கு. அதோட டிடிஎஸ் லெவல் பாத்தீங்க அப்படின்னா தோராயமா ஒரு 62 ppm இருக்கு அப்படின்னு கணக்கிடுறாங்க. அதனால இது ரொம்பவே குடிக்கிறதுக்கு ஏற்ற நீரா இருக்கு. இங்க கிடைக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிகள்ல இருந்தும் சரி, பனிப்பாறைகள் உருகி வர நீர் ஆகட்டும், நீர்நிலைகள்ல இருந்து இயற்கையா கிடைக்கிற தண்ணி எல்லாமே சுத்தமா ரொம்பவே நமக்கு ஏத்ததா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.